ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டிலையே எப்படி தயாரித்து ஃபேஸ் பேக் போட்டு நான் லைவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற 4 பொருள் போதுங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாமா? பாசிப்பயிரை பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். தயிர், மஞ்சள், லெமன், இது 4 மட்டும் இருந்தால் போதுங்க.
பாசிப்பயிறு பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் யூஸ் பண்ணணும். தயிர் யூஸ் பண்ணிவிட்டு ஆஃப் லெமன் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் போதும். 2 ட்ராப்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சள் பொடி இதை மட்டும் போட்டுட்டு நல்லா கலர் பொருள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நானே என் ஃபேஸில் லைவாக போட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ரெடி பண்ண ஃபேஸ் பேக்கை என்னோடய ஃபேஸ்லேயே போட்டு லைவாக உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இருக்கிற ரிசல்ட்டு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். லைவாக போட்டுட்ருக்கேன் பாருங்கள். 15 நிமிஷம் கழிச்சு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
15 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்கள். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோடனே என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ க்ளோவிங்காக ப்ரைட்டாக இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். 7 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.